வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சிறுவாபுரிக்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக ரூபாய் 45 கோடியில் 4 வழிச்சாலை 6 மாதத்தில் அமைக்கப்படும் என அமைச்சர் எ.வ. வேலு கூறினார். சிறுவாபுரி கோவிலுக்கு வரும் பக்தர்களின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க 4 வழிச்சாலை அமைக்கும் பணியை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு பார்வையிட்டு தரமான முறையில் சாலையை அமைத்து தர அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி அருகே உள்ள சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரி கிராமத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வீடு, மனை, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பேறு உள்ளிட்ட பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. மேலும் செவ்வாய் கிரகத்துக்கு உகந்த கோவில் என்று கூறப்படுகிறது. எனவே இக்கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். மேலும் ஞாயிற்றுக்கிழமை விசேஷ தினங்களில் அரசு விடுமுறை நாட்களில் இக்கோவிலுக்கு பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை மற்றும் விசேஷ தினங்களில் புது ரோடு கூட்டுசாலை முதல் கோவில் வரையிலும், அகரம் கூட்டுச்சாலையில் இருந்து கோவில் வரையிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. மேலும் இக்கோவிலுக்கு அதிக அளவு பக்தர்கள் வருவதால் சுவாமி தரிசனம் செய்ய பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். பக்தர்கள் விரைவாக வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்ல தேவையான வசதிகளை மேற்கொள்ள 12 ஹெக்டேர் நிலம் தேவைப்படுகிறது. இந்நிலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புதுரோடு கூட்டு சாலையில் இருந்து 4.6 கிலோமீட்டர் தூரம் வரையில் 32 மீட்டர் அகலத்தில் 4 வழிச்சாலை அமைக்க முடிவு செய்துள்ளனர். போக்குவரத்து பிரச்சனையை தீர்க்க 4 வழிச்சாலை உடனடியாக அமைக்க 1.8 ஹெக்டேர் நிலம் தேவைப்படுகிறது. எனவே அந்த நிலத்தை 2 மாத காலத்திற்குள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் மூலம் போக்குவரத்து வசதிக்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்தப்படும். இந்த நிலத்தை கையகப்படுத்த ரூபாய் 13 கோடி தேவைப்படுகிறது. இந்த தொகையை இந்து சமய அறநிலையத்துறை வழங்குகிறது. 32 மீட்டர் அகலத்தில் 4.6 கிலோமீட்டர் தூரத்தில் 4 வழிச்சாலை அமைக்க ரூபாய் 45 கோடி திட்ட மதிப்பு தயார் செய்யப்பட்டுள்ளது. அந்த தொகையை இந்து சமய அறநிலையத்துறை நெடுஞ்சாலைத்துறைக்கு வழங்குகிறது. எனவே இந்த 4 வழிச்சாலை சென்சார் ஃபேவர் சாலையாக அமைக்கும் பணி 6 மாதத்திற்குள் முடிவடையும். இந்த சாலை அமைக்கும் பணியை தர நிர்ணய குழு ஆய்வு செய்யும். எனவே இப்பகுதியில் சிறப்பான முறையில் சாலை அமைக்கப்படும்.
இதனால் பக்தர்கள் கோவிலுக்கு விரைவாக தங்களது வாகனங்களில் வந்து செல்லலாம் என நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு கூறினார். இந்த ஆய்வு நிகழ்ச்சியின் போது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர், நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர்கள், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் மற்றும் செயலர், சட்டமன்ற உறுப்பினர், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தற்போது போக்குவரத்து நெரிசலை போக்க எடுத்துள்ள நடவடிக்கையை போன்று பக்தர்கள் விரைவாக சுவாமி தரிசனம் செய்யவும், தங்களது வாகனங்களை பாதுகாப்பாக நிறுத்தவும், ஓய்வு எடுக்கவும், கழிவறை, குளியல் அறை உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை நிறைவு செய்யும் தேவையான நடவடிக்கைகளை இந்து சமய அறநிலையத்துறையினர் போர்க்கால அடிப்படையில் செய்து தர வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பக்தர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு 6 மாத காலமாக எங்கள் நெடுஞ்சாலைத்துறையை சேர்ந்த தலைமை பொறியாளர், அது போன்ற கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர்கள் ஆய்வு செய்ததில் ஏறத்தாழ இந்த நேஷனல் ஹைவே இந்த சாலையும் அந்த நெடுஞ்சாலையும் இங்கே இணைக்கிற பொழுது 4 கிலோமீட்டர் வந்து தூரம் வந்து இந்த 4.6 கிலோமீட்டர் தூரம் முழுமையாக இந்த சாலை. இதுல இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு போகிற பொழுது ஊர் பகுதியில தான் இப்ப இருக்கிற சாலை போய் கொண்டிருக்கிறது. இந்த ஊர் பகுதியில வந்து ரோடுகளை வந்து விரிவுபடுத்த முடியாது. அதனால வந்து ரோடுகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் நிலத்தை வந்து கையகப்படுத்தணும். நிலம் என்று பார்க்கிற பொழுது 12 ஹெக்டேர் இடத்தை வந்து நிலம் கையகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த 12 ஹெக்டேர் வந்து நிலத்தை கையகப்படுத்தணும்னா ஏறத்தாழ 13 கோடி ரூபாய் அரசனுடைய திட்ட மதிப்பீடு, அரசாங்கத்தினுடைய மதிப்பீடு அடிப்படையில் பார்க்கிற பொழுது 13 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. இந்த சாலையை முழுமையாக 4.6 கிலோமீட்டர் சாலை அமைக்கணும்னாக்கா ஏறத்தாழ 45 கோடி ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. அவர்கள் அறநிலைத்துறை பொறுத்தளவுக்கு நாங்கள் 45 கோடி ரூபாயும் நெடுஞ்சாலைத்துறைக்கு வைப்பு நிதியாக நாங்கள் செலுத்தி விடுகிறோம். அதனால வந்து நீங்க முறையா வந்து நீங்க செய்து கொடுங்கள் என்று அவர்கள் அனுப்பிய கடிதம் அடிப்படையில் தான் அமைச்சர் அவர்களோடு நான் இந்த ஆய்வு மேற்கொள்வதற்காக வந்தேன். இது நியாயமா வந்து இந்த ரோடுகள் விரிவுபடுத்த வேண்டியதுதான். இதற்கு பின்னால் விரைந்து நில எடுப்பு பணிகளில நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக மாவட்ட வருவாய் அலுவலர்கள் ஒரு 2 மாதங்களிலே வந்து இந்த நிலத்தை வந்து நீங்க கையகப்படுத்தி நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒப்படையுங்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த பணியை பொறுத்தளவுக்கு அறநிலையத்தினுடைய ஆணையாளரும் நம்முடைய செயலர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு தொடர்பு கொண்டு இந்த நிலத்தை உடனே கையகப்படுத்தி நெடுஞ்சாலைத்துறை ஒப்படைச்சாக்கா ஒரு 6 மாத காலத்திலேயே இந்த சாலையை முழுமையாக போடப்படும். ஆன்மீக பெருமக்களுடைய பயன்பாட்டுக்கு உடனடியாக கொண்டு வரப்படும்.
4 வழி சாலையா அமைக்கிறதா சொன்ன ஆரம்பத்திலே இருக்கிற பழைய சாலை என்பது 7 மீட்டர் 11 மீட்டர் வரைக்கும் இருக்குது. அது 4 வழிச்சாலை ஆக்கணும்னா கிட்டத்தட்ட ஏறத்தாழ 32 மீட்டர் ஆக்கணும். அதான் 4 வழிச்சாலையை ஆக்க முடியும். அதனாலதான் அதனுடைய நீளத்தை சொன்னா 4.6 கிலோமீட்டர் அமைக்கணும்னு முடிவு பண்றோம். அதுல ஏறத்தாழ பாத்தீங்கன்னு சொன்னா 1.8 மாத்திரம் நிலம் கையகப்படுத்தணும். மொத்த நீளம் 4.6. இதில் நிலம் கையகப்படுத்துவது எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 1.8 வந்து நிலம் கையகப்படுத்தணும். ஏறத்தாழ 12 ஹெக்டேர் இடம் வந்து நிலம் கையகப்படுத்த வேண்டியதா இருக்குது. அதுவும் கோயில் பகுதியில கொஞ்சம் இடத்த கொஞ்சம் கையகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா இதெல்லாம் ஒட்டுமொத்தம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லாம் ஆன்மீக மக்களுக்காக தான். ஏன்னா இந்த ஊருக்கு அதிகமான வெளியில் இருக்கிற வெளி மாவட்டத்தில் இருக்கிற ஆன்மீக மக்கள் பெருமையாக வருகிற காரணத்தினால் அவர்களுக்காகத்தான் அந்த வந்து சாலையை வந்து முழுக்க முழுக்க அமைக்கிற மொழிய இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு இந்த சாலையே போதும். ஆனா வெளியூர் மக்களுக்காக தான் அந்த சாலையை வந்து அமைக்கிறோம். ஒன்று, இந்த நெடுஞ்சாலை பொறுத்த அளவுக்கு என்னன்னா தரமான சாலைகள் அமைப்பு தான் நெடுஞ்சாலத்தினுடைய இலக்கு. அந்த அடிப்படையில் தான் சாலைகளை வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கே தெரியும். ஒரு காலத்துல வந்து சாலைகள் எப்படி போடுவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த கைச்சத்திர மிஷினை வச்சுன்னு ஜல்லி போட்டு அதில் தாரை ஊற்றி அதுக்கு பின்னால போட்டு நாம போகிற போது நம்ம டயரை வெடிச்சு போற அளவுக்கு அந்த கல்லுலாம் அந்த காலங்கள்லாம் உண்டு. அதுக்கு நாள் ஃபேவருக்கு வந்தப்பாலும் இப்ப என்ன பண்றோம் நாங்க நெடுஞ்சாலத்தில் இப்ப நான் அமைச்சரான பிற்பாடு மேக்சிமம் சாலைகள் வந்து சென்சார் ஃபேவர் தான் வச்சிருக்கணும். ஏன் சென்சார் ஃபேவர் வச்சிருக்க? ஒப்பந்ததாரர்களை ஒப்பந்தத்திலே நான் கேட்கிறேன், சென்சார் ஃபேவர் வச்சிருக்கிறியா? 4 வழி சாலை அமைக்கணும்னா சென்சார் ஃபேவர் இருக்கிற ஒப்பந்ததாரர் தான் நாங்கள் அனுமதிக்கிறோம். அது எப்படின்னாக்கா அந்த சென்சார் ஃபேவரை பொறுத்தளவுக்கு என்னன்னா அந்த ஜல்லிகளை தள்ளி தள்ளி கொண்டு தாரை ஊத்துற போது ஒரே மாதிரியா இருக்கும். அதனுடைய அந்த குணமே அதுதான். அதனால டெண்டர்ல அப்படிதான் கேட்கறோம், 4 வழிச்சாலையா சென்சார் ஃபேவர் இருந்தா தான் அவனுடைய டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் பாஸ் ஆகும். அதெல்லாம் பாஸ் ஆகாது, அதுலயே வந்து அடிபட்டுருவாரு அவரு. அதனால இப்ப வந்து தரமான சாலை போறோம். அதுக்கு அடுத்தது என்னன்னா நெடுஞ்சாலைத்துறை வந்து குவாலிட்டி கண்ட்ரோல்னு ஒரு விங்கு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த விங்கை பொறுத்த அளவுக்கு என்னன்னு கேட்டா, நான் பல இடங்கள்ல நான் வந்து சுற்றுப்பயணம் இருக்கிற பொழுதெல்லாம் என்னுடைய கிரண்டில நான் திறப்பணுங்கிறப்ப எல்லாம் வச்சுருக்கிறேன். நான் போற இடங்கள்லாம் தமிழ்நாடுல உங்களை மாதிரி டிவியெல்லாம் அதிகம் காட்டிட்டு இருக்கிறாங்க. தரங்கள் சரியா இருக்கிறாங்க, அமைச்சரா இருக்கிறேன். இதுக்கு முன்னால் யாரும் பார்த்ததில்லை. நான் நேரடியாகவே களத்துக்கு போறேன், ஆய்வு செய்யறேன், தரமா இருந்தான்னு பார்க்கிறேன். தரமா இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தரம் இல்லைன்னு சொன்னா 96 பேர் தமிழ்நாட்டில் பல பேர் மீது நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன், ஃபைன் போட்டிருக்கிறேன். இந்த சாலையை பார்த்து சரியில்லைன்னு சொன்னா மீண்டும் நோண்டிட்டு ஒழுங்கா சாலையை போடுன்னு சொல்லி அவங்களுக்கு பெனால்டி போட்டு சாலையை போட வச்சிருக்கிறேன். ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே தரமா சாலை போடுவதுதான் எங்களுடைய இலக்கு.